தேவையில்லாத நெகட்டிவான எனர்ஜி எண்ணங்கள், அதை இவர்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்துன்னு இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா கற்பனைகள் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கற்பனைகள் மரண பயத்தை அப்பப்போ உருவாகிட்டே இருக்கும். அப்படி ஆகுமோ இப்படி ஆகணுமோ. முன்னோர்கள் வழியில் ஒரு பெண் அகால மரணம் அடைந்திருந்தாலும், ஒரு பெண்ணின் வாழ்விற்கு பங்கம் விளைவித்திருந்தாலும், முன்னோர்களில் ஒரு பெண் அகால மரணம் அடைந்திருந்தாலும் அல்லது ஒரு பெண்ணின் வாழ்விற்கு பங்கம் விளைவித்திருந்தாலும் அல்லது அவர்களுடைய சாபத்திற்கு ஆளாயிருந்தாலும் இந்த பிரேத சாப தோஷம் நிச்சயமா வரும். வணக்கம். தீபம் தொலைக்காட்சி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். எங்கள் குருநாதர் கணீரையா நல்லாசியுடன் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, இந்த மாந்தியை பற்றிய ஒரு சின்ன குறிப்பு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மாந்தி எனக்கு இந்த இடத்துல இருக்கு, எனக்கு இப்படி இருக்கு, அப்படி இருக்கு, தேவையில்லாத பயங்கள், தேவையில்லாத சிந்தனைகள் அப்படிலாம் போயிட்டு இருக்கும். பொதுவாக இந்த மாந்தினா யார்? சனி பகவானுடைய உபகிரகம் தான் இந்த மாந்தி. இந்த மாந்தி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு பன்னெண்டாம் இடங்களையும் பார்வை செய்வார். மாந்தி பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்தில் மாந்தி இருந்தால் சுப பலன்கள், எந்த இடத்தில் மாந்தி இருந்தால் தாக்கம் இருக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாம். பிரேத சாபத்தை குறிக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாந்தியை வச்சும் பிரேத சாபத்தையும் எடுக்கலாம். பொதுவாக இந்த மாந்தி பகவான் பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், குரு பார்வை மாந்திக்கு இருந்தால், நல்லா நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. குரு, புதன், சுக்கிரன் மாந்திக்கு பார்வை இருந்தால் மாந்தினுடைய கெடு பலன்கள் முற்றிலும் குறையும். ஏன்னா இவர்களோட பார்வை இருந்தாலும் மாந்தினுடைய தோஷங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வேலை செய்யாது. அதுக்காக பரிகாரன்ற ஒரு கான்செப்ட் சொல்ல வரல. அதே போல பிரேத சாப தோஷம், பிரேத சாப தோஷம் அது என்னது? அது பிரேத சாப தோஷம். பிரம்மகத்தி தோஷம்னா என்ன? முன்னோர்கள் வழியில ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ராவணேஸ்வரனை வதம் செஞ்சதுனால ராமருக்கு பிடிச்சது பிரம்மகத்தி. சிவன் பிரம்மனுடைய சிரசை வெட்டினால சிவனுக்கு பிடிச்சது பிரம்மகத்தி. குரு சனி தொடர்பு கொண்டு இருந்தாலும், குரு சனி சேர்ந்திருந்தா அது பிரம்மகத்தியா சொல்லலாம். பிரேத சாபம்னா என்ன? இதுவும் அதே கான்செப்ட் தான். இந்த பிரேத சாபம் என்னன்னா, முன்னோர்கள் வழியில் ஒரு பெண் அகால மரணம் அடைந்திருந்தாலும், ஒரு பெண்ணின் வாழ்விற்கு பங்கம் விளைவித்திருந்தாலும், முன்னோர்களில் ஒரு பெண் அகால மரணம் அடைந்திருந்தாலும் அல்லது ஒரு பெண்ணின் வாழ்விற்கு பங்கம் விளைவித்திருந்தாலும் அல்லது அவர்களுடைய சாபத்திற்கு ஆளாயிருந்தாலும் இந்த பிரேத சாப தோஷம் நிச்சயமா வரும். பொதுவா இந்த பிரேத சாப தோஷத்தைன்னா எதை வச்சு கணக்கீடு செய்யலாம் அப்படின்னா மாந்தியை வச்சு தான் சொல்லுவாங்க.
சரி, யார் யாருக்கு எந்தெந்த இடங்களில் மாந்தி இருந்தால் பலன்கள் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கிறதுன்றதை பார்ப்போம். பொதுவாக மேஷ லக்கணம், மேஷ லக்கணத்தில் இருந்ததுன்னா மாந்தி இருந்தால், மேஷத்தில் மாந்தி இருந்ததுன்னா, லக்கணம் என்பதை விட மேஷத்தில் மாந்தி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா அது தலைப்பகுதி இல்லையா. இந்த தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத நெகட்டிவான எனர்ஜி எண்ணங்கள், அதை இவர்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்துன்னு இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா கற்பனைகள் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கற்பனைகள் மரண பயத்தை அப்பப்போ உருவாகிட்டே இருக்கும். அப்படி ஆகுமோ இப்படி ஆகணுமோ மேஷத்தில் இந்த மாந்தி இருக்கும் பொழுது. அதே போல் முன்னோர்களுடைய சாபத்தையும் குறிக்கக்கூடியது இந்த மேஷ லக்கணத்தை. மேஷத்துல வந்து மாந்தி இருக்கும் பொழுது முன்னோர்களுடைய சாபத்தையும் குறிக்கும். இவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா திருவலங்காடு, பொதுவாகவே மாந்தீஸ்வரர் உள்ள ஸ்தலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவலங்காடு, அங்கேயும் போகலாம். பிரம்மகத்துக்கு இணையானது தான் இந்த பிரேத சாபமும். அதற்கும் திருவிடை மருதரும் தாராளமாக தரிசனம் செய்தாலும் இந்த மாந்தி தோஷமும் பிரம்மகத்தியும் குறையும். மேஷத்துல மாந்தி இருந்ததுன்னா என்ன ஆகும்? எண்ணங்கள், தேவையில்லாத எண்ணங்களை உருவாக்கி விடும். மரண பயம் அப்பப்போ வரும். இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் சுக்கிரன் குரு பார்வை இருந்தால் இந்த தாக்கங்கள் குறைய ஆரம்பிச்சிடும் மேஷத்துல இருக்கும் பொழுது. அதே போல புத்திகள் பேதலிக்கும், தேவையில்லாத சிந்தனைகள் எண்ணங்களையும் தூண்டி விடுவார் இந்த மேஷத்துல இருக்கும் பொழுது. ரிஷபத்துல மாந்தி இருக்கும்போது கெடுபலன் குறைவுதாங்க. அது சுக்கிரனுடைய பார்வை இருந்ததுன்னா இன்னும் கெடுபலன்கள் இருக்காது. ஆனா பாத்தீங்கன்னா கல்வி சிந்தனைகள் இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டங்கள் இருக்காது. கல்வி கல்வியில பார்த்தீங்கன்னா தடை தாமதத்தை உருவாக்குவார். நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளை திடீர்னு பார்த்தோம்னா படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா மந்தமா ஆகின்னு இருக்கும். இல்லை ஏதோ ஒரு சிந்தனை, ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு ஒரு தாமதத்தையும் கொடுக்கும். கல்வியில நாட்டம் இல்லாமல் போகிடும். இந்த ரெண்டாம் இடத்துல வந்து மாந்தி இருக்கும் பொழுது குடும்பத்துல பார்த்தீங்கன்னா நல்ல நாட்கள் தான் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள், மன சங்கடங்களை வரும். இந்த ரெண்டாம் இடத்துல மாந்தி இருக்கும்போது ஒரு ஃபங்க்ஷனுன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நல்லா சந்தோஷமா போவாங்க. வரும்பொழுது பார்த்தா திருஷ்டி பட்ட மாதிரி சண்டை மங்க மாளிகிண்டு வருவாங்க. அந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை உருவாக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமையில வந்து அசைவங்களை கூடாதுங்க. அசைவத்தை தவிர்த்து விட்டு, அசைவமும் இனிப்பும் இவர்கள் வந்து தவிர்த்து விட்டு இந்த பெருமாள் வழிபாடு, திருவிக்கிரம ஸ்தலம், உலகன உலகளந்த பெருமாள் திருக்கோயிலூருக்கு வழிபடும் பொழுதும் இந்த தாக்கங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். என்ன காரணம் அப்படின்னா ரோகிணியில தானே அங்கே செஞ்சிருக்கிறார் கிருஷ்ண பரமாத்மா. அதனுடைய தாக்கம், மாந்தினுடைய தாக்கங்கள் குறையும். மிதுனத்துல வந்து இந்த மாந்தி இருக்கு அப்படின்னும் பொழுது சகோதரர்கள் இடையே இந்த ஒற்றுமை குறைபாட்டுகளை ஏற்படுத்திவிடும்.
தய அப்படியே தான் தோன்றி தனமா இருப்பார், தைரிய வீரியமா இவரா இருப்பார். ஆனா பார்த்தீங்கன்னா அங்க என்ன ஆகும் அப்படின்னா செவ்வாய் அந்த இடத்திற்கு பகையாக இருக்கும் பொழுது இவர்களுக்கு என்னன்னா யாரை பார்த்தாலும் ஒரு நெகட்டிவான தாட்டு உருவாயிடும். நல்லவர்களை பார்த்தா கூட ஒருவேளை இவர் ஏமாற்று பேர் வழியான்ற மாதிரி தேவையில்லாத சிந்தனைகளை எண்ணங்களை ஓட்டி விடுவார். உற்றார் உறவு சிறப்பே தராது. இவரா உழுந்து இவரா பிறண்டு இவரா முன்னேறக்கூடிய சூழ்நிலையை தந்துவிடும். மன தைரியங்கள் அதிகமாக கொடுக்குன்னா ஆனால் அந்த தைரியம் இவர்களுக்கு ஆபத்துல தான் முடியும். அதே போல வந்து மிதுனத்துல வந்து மாந்தி இருக்கு அப்படின்னும் பொழுது இவர்கள் கொஞ்சம் கவனமா நிதானத்தை க இவர்கள் பரிகாரம் என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப நிதானம். மற்றவங்க பேசுறது என்னன்னு நீங்க காது கொடுத்து கேளுங்க, நீங்க எதையுமே பேசிக்க வேண்டாம், வாயை கொடுத்து விலை வாங்கிக்க வேண்டாம். அதே மற்றவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை நிதானமா கேளுங்க. அவர்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுங்க. சின்னவங்க பெரியவங்கன்னா மதிப்பு கொடுங்க. உங்க குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா அனுசரிச்சு போங்க. மனைவி பிள்ளைகளுடன் அனுசரிச்சு போகும்போது ஆட்டோமேட்டிக்காவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயர்வு கொடுக்கும். மாந்தினுடைய விஷயங்கள் பாருங்க. தந்தை சனீஸ்வர பெருமான் பார்த்தீங்கன்னா மனைவி அதிகமாக நேசிப்பவர். மனைவி யாரு நேசிப்பவர்? சனீஸ்வர பகவான். அவருடைய மந்திரம் பாருங்க. மனைவி பேர் என்ன? நீலா. நீலாஞ்சன சாம பாஷம் ரவிபுத்திரம் யமாகிருதம் சாய மார்த்தாண்ட சம்புதம் தம் நமாமி சனீஸ்வரம். அப்ப யாரை நேசிக்கிறாரு? மனைவி நேசிக்கிறார். சனியினுடைய உபகிரகம் தான் இந்த குளிகனும் மாந்தியும். அப்ப இங்க பரிகாரம் என்னன்னா உன் குடும்பத்தை நீ நேசிக்கும் போது தான் ஆட்டோமேட்டிக்கா மாந்தினுடைய தாக்கம் குறையும். மாந்தினுடைய தாக்கம் குறையும். திரு திருவிடை மருதூர் போனாலும் நான் அங்க போய் வழிபட்டாலும் பிரம்மகத்திக்குரிய நிவர்த்தி பண்ணாலும் அங்க தாக்கங்கள் குறையும். திருவலங்காடு மாந்தீஸ்வரர் அங்கே சனிக்கிழமையிலும் சனிக்கிழமை பௌர்ணமி இந்த மாதிரியான நாட்களில் போயிட்டு வழிபட்டு செல வந்தாலும் இந்த மாந்தினுடைய தோஷங்கள் படிப்படியாக குறைந்து குடும்பத்தில் அமைதி நிலவ ஆரம்பிச்சிடும். ச அடுத்தது பாருங்க கடகம். கடகத்தில் மாந்தி இருந்தால், கடகத்துல மாந்தி இருந்தால் என்ன பலன்? சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே இருக்காது. சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே இருக்காது. கடன் கடகத்தில் மாந்தி இருந்தால் கடன் தொல்லையை உண்டு பண்ணி விடுவார். இவர்களுடைய பேச்சுக்கும் இவருடைய செயல்களுக்கும் சம்பந்தம் இருக்காது. இந்த போலியான மந்திரவாதிகள், போலி ஜோதிடர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த க மாந்தியோட தொடர்பு அதிகமாகவே இருக்கும். கடக மாந்தி பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் புதன் இருந்தால், குரு சுக்கிரன் புதனுடைய தொடர்பு இருந்தால் இந்த மாந்தினுடைய தோ தோஷங்கள் மாறி அது சுப பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடும். கடக மாந்தி வந்து கடன் தொல்லையை உண்டு பண்ணிவிடார் ஒரு கடகத்துல. அதே போல வாழக்கூடிய இடத்தில் ஒரு பயமா இருக்கும். ஐயோ இந்த வீட்டில் யாராவது ஏதாவது செஞ்சிட்டாங்களா, யாராவது ஏதோ பண்ணிட்டாங்களா, சம்பந்தமே இருக்காது. இந்த பில்லு சூனி இவங்களா ஒரு கற்பனையை பண்ணிகிட்டே இருப்பாங்க. எங்க வாழக்கூடிய வீட்டில் இந்த நான் கடகத்தில் இருக்கும்பொழுது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவர்கள் ராமேஸ்வரம் சென்று பார்த்தீங்கன்னா ராமநாத சுவாமியை வழிபட்டு வந்தாலே இந்த மாந்தினுடைய தோஷங்கள், ராமநா ராமேஸ்வரத்துக்கு போய் வழிபட்டாலே போதும், அங்கே போய் காலை வச்சுட்டு வந்தீங்கனாலே போதும், இந்த தோஷங்கள் படிப்படியாக குறையும்.
முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணங்கள்ல வந்து தடைகள் இருந்தால் அதை முதல் நிவர்த்தி பண்ணுங்க. பித்ரு தோஷங்கள் யாருக்கெல்லாம் இருக்கோ, பித்ரு தோஷம் யாருக்கெல்லாம் இருக்கோ, முன்ன த தர வேண்டிய தர்ப்பணங்கள் இந்த வழிபாடெல்லாம் செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காகவே இந்த மாந்தி தோஷங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். சிம்மத்தில் மாந்தி, இந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய மாந்தி என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரொம்ப தே சம்மந்தம் இல்லாமல் கோபப்படுவார், தேவையில்லாமல் கோபப்படுவார். குடும்பத்தில் அப்பப்போ சண்டை சச்சரவுகள் இருக்கும். மனைவி பிள்ளைகளோட சண்டை சச்சரவு இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல சச்சரவு இருக்கும். வேலை செய்யும் போது பார்த்தீங்கன்னா நிம்மதியாக இருக்காது. நல்லா வேலை செஞ்சுட்டு இருப்பா, திடீர்னு பார்த்தோம்னா ஏதோ ஒரு பிரேக் ஆன மாதிரி அப்பப்போ பார்த்தீங்கன்னா இந்த உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிம்மத்தில் மாந்தி இருக்கும் போது இருக்கும். இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிதானம் மெயின். நல்ல நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்க. காலையில் ஏஞ்சிங்கன்னா ஒன் ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் போங்க, நடக்க நடைப்பயிற்சி பண்ணுங்க. உங்களுடைய வேலையை நீங்கள் செய்யணும். மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைப்பதை விட உங்க கூடுமான வரைக்கும் உங்களுடைய வேலையை நீங்கள் செய்யுங்க. அதுதான் அங்கே நல்ல விஷயம். இப்போ மாந்தி என்னுடைய இந்த சிம்மத்தில் மாந்தி இருக்கும்போது, ஆனால் குருவினுடைய பார்வை, புதனுடைய பார்வை, சுக்கிரனுடைய பார்வை இருக்கும் பொழுது மாந்தினுடைய கெடு பலன்கள் குறைய ஆரம்பிச்சிடும். இப்ப கன்னியில் மாந்தி, இந்த கன்னியில் மாந்தி இருந்தா என்ன செய்யும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இது இவர்கள் நேர் வழியில தான் போகணும். குறுக்கு வழின்றதை துளி கூட இருக்கக்கூடாது. குறுக்கு வழின்றது துளி கூட இருக்க முடியாது. அதே போல உழைப்பை அதிகப்படுத்தி விடுவார், உழைப்பை அதிகப்படுத்தி விடுவார். இந்த செவ்வாய் வந்து அந்த செவ்வாயோட தொடர்பு இருந்தால், இப்ப நாலாம் இடம் பார்த்தீங்கன்னா மிதுனத்துல செவ்வாய் இருந்து நாலாம் இடமா மாந்தியினுடைய தொடர்பு கன்னியில இருக்கும். அப்ப கன்னியில தொடர்பு, இந்த செவ்வாயோட தொடர்பு, ராகுனுடைய தொடர்பு, கேதுனுடைய தொடர்பு, இது இருக்கும்போது மாந்தி தோஷம் அதிகமா இருக்கும். தேவையில்லாத மரண பயங்களை இவர்களுக்கு ஏற்படுத்தி விட்டுடும். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த நோய் ஸ்தானங்கள் இவர்களுக்கு ஒரே பரிகாரம் என்னன்னா ஆரோக்கியமா உடம்பை வச்சுக்கணும். இவர்கள் ஆரோக்கியமா உடம்பை வச்சுக்கணும். இவர்களுடைய வேலை செய்றீங்களா, உங்களுடைய வேலையை மட்டும் நீங்க பாருங்க. உங்களுடைய வேலையை மட்டும் நீங்க பாருங்க. த அதே போல தேவையில்லாத மரண பயங்களை உருவாக்கி விட்டுடும், நிம்மதியை கெடுத்து விட்டுடும். செய்வினை இருக்கு, பில்லு இருக்குது, ஏவல் இருக்குது, யாரும் எனக்கு ஏவி விட்டாங்க, இந்த மாதிரியான பாம் தேவையில்லாத ஒரு விஷயங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும் இந்த கண்ணியில் இருக்கக்கூடிய மாந்தி. செவ்வாயுடைய பார்வையும் ராகுவனுடைய பார்வை, இந்த மாதிரியான துர்ஸ்தானங்களுடைய கிரகங்களோட பார்வைகள் இருந்தால் தான் இந்த பாதிப்பை ஏற்படுத்தும். புதன் சுக்கிரன் குரு பார்வை இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மறைய ஆரம்பிச்சிடும், பயப்பட வேண்டாம். துலாமிற்கு ப மாந்தி இருந்தால் என்ன பலன்? துலாம் ராசியில வந்து மாந்தி இருந்தால் என்ன பலன்? துலாம்ல பொறுத்த வரைக்கும் மாந்தி இருக்கிறது சுப பலனை தான் கொடுப்பார். அங்க சுக்கிரன் தான் மிக அற்புதம், பயப்பட வேண்டாம். குருனுடைய பார்வை இருந்தாலும் புதனுடைய பார்வை, சுக்கிரனுடைய பார்வை இருந்தால் இந்த மாந்தினுடைய தோஷம் துலாம்ல ராசிக்காரர்களுக்கு இருக்காது. அந்த துலாம்ல இருக்கக்கூடிய வீட்டிற்கு இருக்காது. அப்ப மாந்தினுடைய தாக்கம் என்னதான் செய்யும் இந்த துலாம் இருக்கு அப்படின்னா, வாழக்கூடிய வீட்டுல நிம்மதியா இருக்க விடாதுங்க. வாழக்கூடிய வீட்டுல பாத்தீங்கன்னா சொத்து பிரச்சனை, இந்த பங்காளி பிரச்சனை, முன்னோர்கள் வழியில் பூர்வீக சொத்து, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க சொத்துக்கு ஆசையே படக்கூடாது. இந்த பங்காளிங்களுக்கு செய்ய தர வேண்டியதா நியாயமான பங்குன்னா நீங்களே பிரித்து கொடுத்தீங்கன்னா அது நல்லது. சிலவங்க பார்த்தீங்கன்னா கூட பிறந்த சகோதரர்களுக்கு தர வேண்டிய சொத்துக்கள் இருந்ததுன்னா நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன், அவங்க கொஞ்சம் எடுத்துக்கிறாங்க, தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி இந்த சொத்து பிரச்சனை இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த மன உளைச்சல் அதிகமாகும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாந்தினுடைய கெடுபலன் உங்களுக்கு நீங்கள் அதிகமாக்கிறீங்கன்னு அர்த்தம். யார் யார் எல்லாம் இந்த பங்காளிகளுடைய சொத்தோ, அதே போல வித வாழ விதவைகளுடைய சொத்து, பிள்ளை இல்லாதவங்களுடைய சொத்து, இந்த சொத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அபகரிக்கிறவங்களுக்கு கூடுமான வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாந்தி தோஷம் கெடுபலங்க அதிகமாக தான் இருக்கும். சரி, இவர்கள் காலத்தை பிறகு ஆத்மா சாந்தினா நிச்சயமா இருக்காது. அந்த கர்ம தோஷம் உண்டு பண்ணிவிடும். துலாம் அங்க பார்த்தீங்கன்னா சனி பகவான் உச்சம் அடையக்கூடிய ராசி, அதனாலதான் அந்த சின்னமே பார்த்தீங்கன்னா தராசு. அப்ப அந்த இடத்தில் மாந்தி இருக்கும் பொழுது மாந்தினுடைய தாக்கங்கள் அதிகமாகிவிடும். பிள்ளைகளால பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு முன்னேற்றங்கள் துளி கூட இருக்காது. பிள்ளைகளால முன்னேற்றங்கள் துளி கூட இருக்காது. குடும்பத்துல பார்த்தீங்கன்னா நிம்மதின்றது இருக்காது. அதே போல பார்த்தீங்கன்னா உற்றார் உறவு சிறப்பு தராது. உறவே சிலருக்கு இல்லாம இருக்கிறது கூட நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மாந்தினுடைய துலாம்ல மாந்தி இருப்பவர்கள் பொதுவாகவே யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ நியாயமான அவங்களுக்கு அவர்களை தர வேண்டியதை நீங்க என்ன பண்ணணும், கொடுத்துறது நல்லது. அவங்களுக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அவங்களுக்கு தேவையான பாக்கியத்தை அவர்களுக்கு கொடுத்துடுங்க. உங்களுக்கு தேவையான பாக்கியத்தை கிடைக்க வேண்டிய நேரத்தில் அது கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ துலாமுக்கெல்லாம் அற்புதமான காலம்தான். மாந்தி இருக்கும் பொழுது துலாமில் நிச்சயமாக இவர்கள் பார்த்தீங்கன்னா நேர் வழியை தவிர வேறு எந்த வழியிலும் இவர்கள் குறுக்கு வழியில சம்பாதிக்க விடாது. அதே போல பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு மன உளைச்சல்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல தான் வரும், வெளியெல்லாம் வராது. குடும்பத்துக்குள்ளே சண்டை சிக்கல்கள், பிரச்சனைகள், பிள்ளைகள் வழியில உயர்வு இல்லாமல் போறது, திருமணம் தடை தாமதத்தை உருவாக்கி விடுவார். இந்த ஏழாம் இடத்துல லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல மாந்தி இருக்கும்போது திருமணம் தடை தாமதங்கள், காதல் திருமணங்கள், ஜாதியோ மதமோ ஏதாச்சும் ஒரு மாற்றங்களை தடுத்து விடும். வயது வித்தியாசமாக இருந்துடும், அந்தஸ்தாவது ஏதோ ஒரு வித்தியாசம் இந்த ஏழுல மாந்தி இருக்கும்போது தர தரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த பார்த்தீங்கன்னா இந்த துலாமில் மாந்தி இருந்து இருக்கப்பவர்கள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில பார்த்தீங்கன்னா அசைவ உணவை தவிர்த்து இவர்கள் பார்த்தீங்கன்னா திருவாலங்காடு, திருவிடைமருதூர், சனீஸ்வரருடைய வழிபாடுகள், திருந வழிபாடு திருநள்ளாறு, இந்த மாதிரி ச வா உங்களால் முடிஞ்சதுன்னா பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு நாள் இந்த துலாமில் இப்போ போகிறது நல்ல விசேஷம்தான், ஒன்றும் பயப்பட வேண்டாம். துலாம் இருக்கு இப்போ அற்புதமான காலம்தான், அற்புதமான காலம்தான் இப்போ ஓடிட்டு இருக்குது. மாந்தினுடைய தோஷம் என்னன்றது பார்த்தீங்கன்னா உங்களுடைய யாருடைய பொன் பொருளையும் யாருடைய பாக்கியத்துக்கும் ஆசைப்படக்கூடாது. மற்றவர்களுக்கு தர வேண்டிய பாக்கியம் இருந்ததுன்னா கொடுத்துடணும். இப்போ பங்காளிங்களோட சொத்தை அவங்களுக்கு சேர வேண்டியதை நியாயமாக கொடுத்துருங்க. அதுவே உங்களுக்கு மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அந்த மாந்திக்குரிய நிவர்த்தி ஆகிவிடும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில பார்த்தீங்கன்னா மாந்தி இருந்தால் என்ன பலன் அப்படின்னா இவங்க கிட்டேயே போக முடியாதுங்க. இந்த விருச்சிகத்துல மாந்தி இருக்கு அப்படின்னா இவங்க கிட்டே போகக்கூடாது, போக முடியாது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தேவையில்லாத பிரச்சனைகளை இவங்கள்ட்ட போனாலும் வெடுக்கு வெடுக்குன்னு இருக்கும், பேச்சே என்ன ஆகிடும், குத்தல் பேச்சாயிடும், தேள் கொட்டுற மாதிரியே தான் கொட்டிகிட்டு இருப்பாங்க. குடும்பத்தில் பார்த்தா இவங்க மற்றவங்கள்ட்ட தான் கொட்டுறதில்ல, குடும்பத்திலே இவங்க பிள்ளைகளையும் அன்பு அந்த அன்புக்கும் குறையும், மனைவி மக்களிடம் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளும் அதிகமாகிடும், தேவையில்லாத ப மரண பயத்தையும் உருவாக்கிவிடும் இந்த விருச்சிகத்தில் மாந்தி இருக்கும் பொழுது. அப்போ இந்த இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா மொத நிதானத்தை முக்கியம். இந்த விருச்சிகத்தில் வந்து மாந்தி இருக்கு அப்படின்னாலே செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அதே போல் சனிக்கிழமையில நான் அசைவத்தை தவிர்த்து கசப்பை கொஞ்சம் எடுத்துக்கினா ரொம்ப நல்ல விசேஷம். பாவக்காவோ ஏதாவது அட்லீஸ்ட் ஏதோ ஒரு கசப்பை இவங்க வந்து எடுத்துக்கிறது நல்லது. பிள்ளைகளிடம், பெண் பிள்ளைகளிடம், மனைவிகளிடம் ரொம்ப பாசத்துடன் இவர்கள் இருக்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக இவர்களோட வளர்ச்சி அதிகமாகிடும். இந்த மாந்தின்றது ஒரு பெண் கிரகம்தான். இந்த மாந்தினுடைய தோஷங்கள் பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிச்சிடும், பிரேத சாப தோஷங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். இந்த விருச்சிகத்துல மாந்தி இருக்கா அப்படின்னா நூறு சதவீதம் அவர்களுடைய தாத்தா வழியிலோ அல்லது தந்தை வழியிலோ ஒரு பெண் அகால மரணம் அடைஞ்சிருப்பார். நீங்க நோட் பண்ணி பாருங்க, விருச்சிகத்துல மாந்தி இருக்கு அப்படியே ஒரு கண்ணை முடிக்கின்ற உங்க தாத்தா வழியிலோ அல்லது தந்தை வழியில ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணும் நிச்சயமாக துர்மரணம், அகால மரணத்தை அந்த இடத்துல குறிச்சிருக்கும். யாராவது இருக்காங்களான்னு பாருங்க, இந்த தோஷம் உறுதியாகவே இருக்கும். அப்ப இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா திருவிடைமருதூர் போய் பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி பண்ணலாம். திருவலங்காடு போயிட்டு மாந்திக்குரிய பரிகாரங்கள் செய்யும் பொழுது அற்புதமான பலனை தரும். அதே போல மகா காளிகாம்பாள், ஏதாவது வீட்டுக்கு பக்கத்துல காளி கோயில் இருக்குதுன்னா போயிட்டு ஒரு அட்டனன்ஸ் போடுற பௌர்ணமி ஆச்சுன்னா காளிகாம்பாளுக்கு நீங்க வழிபாடுங்க. வழிபடும் பொழுது அந்த மாந்தினுடைய தோஷங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். அப்ப அடுத்தது பாருங்க, தனுசில் மாந்தி இருப்பது ஒன்றும் பாதகத்தை தராது. குருவுடைய வீடு, அங்க குருவனுடைய பார்வையோ புதனுடைய பார்வையோ சுக்கிரனுடைய பார்வையோ இருந்தால் மாந்தி தோஷம் நூறு சதவீதம் அவர்களுக்கு பாதகத்தை தராது. ஆனா செவ்வாயோட பார்வை இருந்தாலும் தோஷம் குறைய ஆரம்பிச்சிடும். செவ்வாயோட பார்வை இருக்குங்க, நீங்க மொதல் சொன்னீங்களே செவ்வாய் ராகு கேது இந்த துர்ஸ்தானங்களுடைய பார்வை இருக்குன்னா குறைய ஆரம்பிச்சிடும், பயப்பட வேண்டாம். இந்த தனுசுக்கும் மீனத்திற்கும் குருனுடைய பலம் இருக்கிறதுனால மாந்தினுடைய தோஷங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவர்கள் பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, இந்த தனுசு ராசிகள் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல பார்த்தீங்கன்னா பந்த பாசத்தோட இவர்கள் செல்லும் பொழுது வாழ்க்கையில மேல மேல முன்னேறுவாங்க. தனுசுல இருக்க மே மாந்தி இருந்ததுன்னா கெடு பலன்கள் குறைவது குறையும். கெடு பலன்கள் அந்த அளவுக்கு இருக்காது.
மகரம் கும்பத்துல வந்து மாந்தி இருக்கு, மகர ராசியில மாந்தி இருந்தா என்ன மாதிரியான பலன்கள் தருவார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மகர ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பூர்வீக சொத்துக்கள், பாட்டன் பூட்டனுடைய சொத்துக்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு த பிரிச்சு கொடுக்கணுமோ அவர்கள் கொடுத்துறது நல்லது. யார் யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவர்களுக்கு தேவையான பாக்கியத்தை கொடுத்துருங்க. இல்லை நான் பொறுமையா இருந்து கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். அதே போல பெண்கள் பெண் பிள்ளைகளுக்கு சேர வேண்டிய பாக்கியம் இருந்தால் கரெக்டாக கொடுத்துடணும். இவர்களை பொறுத்த வரைக்கும் பெண் பிள்ளைகள் வீட்டுக்கு வந்து அழுதனால உங்களுக்கு கஷ்டம் ஆரம்பங்க. மகரத்துல மாந்தி இருக்கு, உங்க வீட்டுக்கு வந்து உங்களுடைய சகோதரிகளோ உங்களுடைய தாயோ வந்து உங்க வீட்டுக்கு வந்து அழுகுறாங்க அப்படின்னா உங்களுக்கு கஷ்டம் ஸ்டார்ட். அப்ப என்ன செய்யணும்? அவர்களுக்கு நியாயமாக என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. இல்லைங்க என்கிட்டயே அந்த அளவுக்கு வருமானம் இல்லை, நானே கஷ்டப்படுறேன், நான் எங்கேருந்து செய்யறது? அட்லீஸ்ட் அன்பையாவது கொடுங்க. ஆட்டோமேட்டிக்காகவே உங்களோட வளர்ச்சி அற்புதமாக இருக்கும். மகர ராசி சனி பகவானுடைய ஆட்சி கிரகமாக இருக்கிற தொட்டு, அங்கே மா சனியினுடைய உபகிரகமாக இருக்கிற தொட்டு உங்களுடைய இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண் பிள்ளைகள் வீட்டுக்கு வராங்கன்னா அனு அனுகூலமாக அவங்களுக்கு தேவையான அன்பு பாக்கியத்தை கொடுத்தாலே ஆட்டோ உங்களுக்கு உயர்வை தந்துவிடும். இவர்களுக்குரிய பரிகார ஸ்தலம் பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு மாந்தீஸ்வரர், திருவலங்காடு மாந்தீஸ்வரர், திருவிடைமருதூர் போயிட்டு வந்தாலும் சரியாயிடும். கும்பத்தில் மாந்தி இருந்தால், கும்பத்துல மாந்தி இருந்தாலும் கலசம் எங்க இருக்கும்? கோயில் கோபுரத்துல தான் இருக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் மாந்தினுடைய கெடுபலன்கள் குறைய ஆரம்பிச்சு விடும். மாந்தினுடைய கெடுபலன்கள் குரு புதன் சுக்கிரனுடைய பார்வை இருந்தால் மாந்தினுடைய தோஷம் இல்லை. அப்ப கும்பத்துல மாந்தி இருக்கு, செவ்வாயினுடைய பார்வையை, ராகு கேதுனுடைய பார்வையை, இந்த சூரியனுடைய பார்வை இருந்தா மாந்தி பார்த்தீங்கன்னா தாத்தா தாத்தா வழியிலோ தன் தாயினுடைய வழியிலோ பே துர்மரணங்கள் யாராவது அடைஞ்சிருப்பாங்க. முன்னோர்கள் வழியில பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணான யாராச்சும் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா துர்மரணங்கள் அடைஞ்சிருப்பாங்க. அவர்களுடைய சாபத்திற்கு ஆளாக வேண்டிய வம்சமா இருக்கும். அவர்களுடைய சாபத்திற்கு ஆளான வம்சமா இருக்கும். அப்ப என்ன செய்யணும்? இதுக்கு பரிகாரம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய, அவர்கள் வாழ வேண்டிய, அவர்களுடைய வம்சம் வாழ வேண்டியதா இருந்தால் அவர்கள் செய்ய வேண்டிய கைங்கரியம் பாக்கியத்தை செஞ்சா குறைய ஆரம்பிச்சிடும். அவர்களுக்கு செய்ய வேண்டிய பாக்கியங்கள் செய்ய ஆரம்பிச்சுன்னு அவங்களுடைய வம்சம் கஷ்டப்படுத்தினா உங்களால் முடிஞ்சது நீங்கள் ஹெல்ப் பண்ணும்போது நல்லா இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஆதரவற்ற அனாதை பிணங்கள் இருக்கும், சடலங்கள் இருக்கும், அடக்கம் பண்ண கூட முடியாம கூட திணறுவாங்க. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்சது உடல் உழைப்பையோ அல்லது தானமோ ஏதாவது கைங்கரியமா அந்த சடலத்தை அடக்கம் செய்வதற்குரிய கைங்கரியத்தை செய்யும் போது அற்புதமான பலனை தந்துருங்க. ஏதாவது பார்த்தீங்கன்னா சில மரணங்கள் பார்த்தீங்கன்னா சில சடலங்கள் ஆனால் முடியாமல் இருக்கும், சடலத்தை கூட எடுத்து அவ்வளோ கஷ்டத்தில் இருப்பாங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு அருமையான பரிகாரம். இந்த ராசி நான் பன்னெண்டு பேருக்குமே மாந்தினுடைய அருமையான ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தா, இறந்தவர்களுடைய சடலங்கள் அடக்கம் பண்ண முடியாமல் இருக்கா, ஒன்றும் கிடையாது. உங்களால் முடிஞ்சது அந்த அடக்கம் பண்ணதுக்கு தேவையான செலவோ அல்லது உடல் உழைப்போ உங்களால் முடிஞ்ச கைங்கரியம் பண்ணுங்க. மாந்தினுடைய தோஷங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய கர்ம தோஷம் அவ்வளோ அற்புதமாக குறைய ஆரம்பிச்சிடும்.
நல்ல ஒரு பலனையும் க கொடுக்க ஆரம்பிச்சிடும் இந்த மாந்தினுடையது. அதே போல் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த சுமங்கலிகள் சிலங்க திருமணம் ஆகக்கூடிய கன்னி பெண், திருமணம் ஆகக்கூடிய பெண்களுக்கு உங்களால் முடிஞ்ச தானமோ தாலிக்குரிய தானமோ ஏதாவது பண்ணலாம். கஷ்டப்படுறவங்களை அன்னதானம் செய்யும் போது குறையும். திருவலங்காடு திருவிடைமரு திருவலங்காடு மாந்தீஸ்வரரோ அல்லது திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியோ திருநள்ளாறு போகும்பொழுது குறைய ஆரம்பிச்சிடும். மீனத்தில் மாந்தி, இந்த மீனத்துல வந்து மாந்தி இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திரனோட அந்த ராசியிலேயே சந்திரன் இருக்கு. மீன ராசிக்காரங்கள ராசியிலேயே சந்திரன் இருக்கும், கூடவே மாந்தியும் இருப்பார். தாய் வழியினுடைய முன்னோர்கள், தாய் வழியினுடைய முன்னோர்கள் அல்லது தாய் வழியினுடைய உடன் பிறந்தவர்களுக்கு ஏதாவது பார்த்தீங்கன்னா அகால மரணமோ துர்மரணமோ அல்லது மரணத்திற்குரிய காரணமாவோ பாதிக்கப்பட்ட வம்சமாக தான் இருக்கும். அப்ப இவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா அந்த வம்சத்திற்கு தேவையான பாக்கியத்தை இவர்கள் செய்வது நல்லது. கோபூஜை செய்யலாம். வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா ஏதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பசுமாட்டிற்கு, இந்த மாடுன்னு இல்லை, ஏதோ ஒரு பசுமாட்டிற்கு, கோசாலையில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு ஒரு நாள் உணவு, ஒரு நாள் ஒரு மாடு பசுவிற்கு ஒரு நாளுக்குரிய உணவை கொடுத்தாலும் அற்புதமான பலனையும் தரும். சிலவங்க பார்த்தீங்கன்னா பசுவையே வந்து தத்தெடுத்துப்பாங்க. கோசாலையில் இருக்கக்கூடிய பசுவை தத்தெடுத்தாலும் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு மாந்தினுடைய தாக்கம் குறைய ஆரம்பிச்சிடும். இவர்களை பார்த்து நான் எந்த வேலை செஞ்சாலும் தடை தாமதமாயிடும். உத்தியோகத்தை வேலைக்கு போவாங்க, செவுத்துல எரிஞ்ச பந்து மாதிரி போவாங்க வருவாங்க போவாங்க வருவாங்க போயிட்டே இருப்பாங்க, சரி வர வராது. புத்திரஸ்தானம் வம்ச விருத்திகள் தடை தாமதத்தை கொடுப்பார். வம்ச விருத்தி பார்த்தோம்னா தடை தாமதத்தை பாருங்க. இந்த மீனத்துல மாந்தி இருந்தாலும் கடகத்துல வந்து மாந்தி இருந்தாலும் பெண் வாரிசுகள் அதிகமா இருக்கும். பெண் வாரிசுகள் அதிகமா இருக்கும். அப்ப வந்து என்னன்னா இந்த வம்ச விருத்தி தடை தாமதத்தை கொடுப்பார். ஆண் வாரிசுக்குரிய தாமதத்தை கொடுக்கும். இவர்களுக்கு அற்புதமான பரிகாரம் என்னன்னா அரச மரம். அரச மரத்தை வந்து பாத்தீங்கன்னா யாருக்கும் பாதகம் இல்லாமல் பாதிப்பு இல்லாத இடத்துல நட நட நடும்பொழுது ஆலமரமும் அரசங்கன்னும் அரசு போல வாழ்வு, அரசு போல வாழ்வு. நம்ம நிறைய கதைங்களை பார்க்கலாம். திருமணத்துல கூட என்ன கால் வைக்கிறாங்க? அரசங்கால். அரசு போல வாழ்வை கொடுக்கக்கூடியது. ஒரு சத்திரியன் படு பாதக செயலில் ஈடுபடாத ஒரு சத்திரியன், பாவம் செய்யாத ஒரு சத்திரியன் அற்ப ஆயுள்ல இறக்குறான் பாருங்க. அவன் தான் அடுத்த பிறவில வந்து அரச மரமா பிறக்கிறான். அப்ப அரச மரத்துக்கு எவ்வளவு ஒரு பலம் இருக்கு. ஞானத்தை கொடுத்த மரமும் அரச மரம். இந்த அரச மரம் ஆலமரம் யாரெல்லாம் நடுறாங்களோ அது வ நடுறது பெருசுல வளரணும், வளர்றது பெருசுல யாருக்கும் பாதிப்பு தராமலும் இருக்கணும். உங்களால் முடிஞ்ச ஆறோ ஏரியோ இப்போ யாருக்கும் பாதிப்பு இல்லாத இடமா பார்த்து நடும் பொழுது அற்புதமான பலன்களை தரும். அப்ப இந்த மாந்தி வந்து யாருக்கெல்லாம் பாதகத்தை தருது, எந்த ராசியில மாந்தி இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்கணத்துல இருந்து பார்க்கணும். ரெண்டு ஏழு பன்னெண்டாம் இடத்துல மாந்தி.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல கஷ்டங்களை கொடுக்கும். ஆறாம் இடத்துல கஷ்டத்தை கொடுக்கும். லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல கஷ்டம் கொடுக்கும். கடன் தொல்லை அதிகமாக்கி விட்டுரும். சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இருக்காது. எட்டாம் இடத்துல வரும்போது புதையல் லாட்டரி யோகத்தை கொடுப்பார். ஆனால் திடீர் என்ற அதிர்ஷ்டமும் தரும். பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாத சொத்து இவருக்கு வரும். மறந்து போன சொத்து கூட வரலாம். ஆனால் இவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம், ஒரு பகுதி நல்லதா இருந்தாலும் இன்னொரு பகுதி பாருங்க, நியாயமான முறையில் இவர்கள் பொன்பொருள் வந்ததுன்னா அதை ஏற்றுக்கோங்க. தேவையில்லாத பொ அதிர்ஷ்டம் வருது அப்படின்னு நினச்சின்னா மாட்டிக்கின்னு அவஸ்தைப்படுவீங்க. இந்த துர்மரணம், துர் விபத்துக்கள், தேவையில்லாத மன கஷ்டங்கள், பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் முன்னோர்கள் அகால மரணங்கள், இதெல்லாம் இந்த எட்டுல மாந்தி இருக்கும்போது தான். அதனால வந்து கூடுமான வரைக்கும் நியாயமான முறையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. இந்த பன்னெண்டாம் இடத்துல மாந்தி இருக்கிற போது அயன சயன சுகங்களை கெடுத்து விடுவார். என்ன சுகம்? அயன சயன சுகம், தாம்பத்தியம், பஞ்சனை தோஷம், இதை பண்ணி விட்டுறோம். வெளியிடத்துல போவாங்க, அங்கேயும் கொஞ்சம் கஷ்டப்பட்ட மாதிரி வேலை கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்ப இந்த மாந்தி கூறியதை பார்த்தீங்கன்னா இதை கூறிய பரிகாரங்களை நாம் தேடிக்கணும்னாலே போதும். அப்ப இன்னாதாங்க மாந்திக்குரிய பரிகாரம். திருவலங்காடு, திருவிடைமருதூர், திரு திருநள்ளாறு இங்க போனாலும் குறையும். வேற எந்த விதமான ஒரு பரிகாரங்களும் சொல்லலை, புரியுதுங்களா? அதனால இந்த பில்லி சூனியம் செய்வினன்றதெல்லாம் உங்களுடைய செய்வினா நம்ம செய்த வினை செய்வினை. செய்வினைன்னா நம்ம செய்த வினை. ரோட்ல போற ஒரு நாயை கல் எடுத்து அடிச்சோம்னா அடுத்த வாரம் போனோம்னா கொலைக்கு தான் செய்யும், அதுதான் வினை. பில்லின்னா என்னது? பூனை என்னன்னு சொல்லுவோம். சூனியம்னா ஒண்ணுமே இல்லை, ஜீரோ. அப்ப இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நம்ம மூட நம்பிக்கைக்கு போகாம இதுக்குரிய பரிகாரங்களும் இதற்குரிய தேடல்களை தேடுங்க. வாழ்க்கை அற்புதமா இருக்கும். வாழ்க ஆனந்தத்துடன்.